ஹாய், உங்கள் தீப்ஸ் vlogs Deepa பேசுகிறேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மாடி தோட்டத்தில் எந்த மாதிரி செடிங்கள்லாம் வளர்த்தா ஈஸியாக நம்ம அறுவடை எடுக்கலான்னுட்டு. ஃபஸ்ட்டு நம்ம இது பண்ணுறது கீரை. கீரை எல்லா பிகினர்ஸ்லேருந்து எல்லாருமே வந்து ஈஸியாக வளர்க்க முடியும். ஏன்னா ஒரு சிலர் வந்து நிறைய வந்து பண்ணுற தப்பு என்னென்னா ரொம்ப குறைவாக சீட்ஸ் இது பண்ணுறீங்க. கொஞ்சம் ஜாஸ்தியாக நம்ம வந்து போட்டால் ஈஸியாக வளரும். ஒரு 25-30 டேஸ்லேயே வந்து நீங்கள் நிறையவே அறுவடை வீட்டுக்கு தேவையான அளவுக்கு கீரை வந்து உங்கள் மாடி தோட்டத்தில் எடுத்துக்க முடியும். இன்னொன்று பழமரங்களில் பார்த்திங்கன்னா ஸ்வீட் லெமன். ஸ்வீட் லெமன் வந்து நிறைய காய்க்கும். அதே மாதிரி ஈஸியாக வந்து பிஞ்சு பிடிக்கும், ஈஸியாகவும் ஆகும். நீங்கள் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கீங்கன்னா பழமரங்க வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து தாராளமாக ஸ்வீட் லெமன் வந்து வாங்கி வைக்கலாம். எப்போவுமே காய் இருக்கக்கூடிய ஒரு செடினா அது ஸ்வீட் லெமன் தான். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பெரிய இலந்தம்பழம். இதுவும் பிகினர்ஸ்க்கு ரொம்ப ஈஸியான ஒரு வளர்க்கக்கூடிய ஒரு செடி. ஈஸியாக வளரும், நிறைய கொத்து கொத்து கொத்தாக காய் பிடிச்சிக்கிட்டே இருக்கும். என்ன அந்த எறும்பு மட்டும் கொஞ்சம் தொல்லை இருக்கும். அது எறும்பு ஏறாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறையவே ஈல்டு எடுக்கலாம். அதே மாதிரி மல்பெரி. மல்பெரியில் 2 வெரைட்டி இருக்குது, ஷார்ட் ஒன்று, லாங் ஒன்று. என்கிட்ட இருக்குது இது வந்து ஷார்ட் வெரைட்டி. இதுதான் காய் வச்சுருக்குது. இது அப்பப்போ கட் பண்ணி விட்டிங்கன்னா இதுவும் சீசனுக்கு எப்படியும் வருஷத்துக்கு 2 வாட்டி காய் எடுக்கும். அதே மாதிரி கத்திரிக்காய். கத்திரிக்காயில் நிறைய வெரைட்டி இருக்குது. ஆனால் இந்த பர்பிள் கலர் வந்து உங்களால் ஈஸியாக வளர்க்க முடியும். இன்னொன்று இது வந்து ஹெர்பல், இது விக்ஸ் துளசி. அடுத்து பார்க்குறது வந்து கொய்யா. கொய்யாவில் கிராஃப்ட் வெரைட்டி வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக காய் காய்க்குது. உங்களுக்கு ஒரு 6 மாதத்துலேயே காய் பிடிக்க ஆரம்பிச்சிடும். பாருங்கள், காய் இருக்கிறப்பவே அடுத்து வந்து மொட்டு வைக்க ஆரம்பிச்சிடுச்சு. இங்கே பாருங்கள், மொட்டு இதோ இதெல்லாம் மொட்டு இருக்குது. இந்த மாதிரி மொட்டு வைக்க ஆரம்பித்து சீக்கிரமாக காய் பிடிச்சிடுது. ஸோ எப்போவுமே வந்து நம்மளுக்கு சீசன்லேயும் அன்சீசன்லேயும் இருக்கிற ஒரு பழம்னா அதுவும் கொய்யா ஒன்று. அதே மாதிரி பூக்களில் வந்து வெள்ளை சங்குப்பூ, ப்ளூ கலர் சங்குப்பூ, மேரிகோல்டு இதெல்லாம் ஈஸியாக வளர்க்கலாம் நீங்கள். அதே மாதிரி இது தூதுவாழை ஹெர்பல் பிளான்ட் இதில் வந்து சளிக்காக வச்சுருக்கிறேன். அதே மாதிரி காய்கறியில் வந்து கத்திரிக்காய், அதுக்கப்புறமா வந்து வெண்டைக்காய். வெண்டைக்காவும் ஈஸியாக வளரக்கூடியது. என்கிட்ட பச்சை சிவப்பு 2 வெரைட்டி இருக்குது. இது வந்து பிங்க் கலர் காக்கட்டான். காக்கட்டா மல்லியில் வந்து ஊசி. இது ஊசி கனகாம்பரம், எல்லோ ரோஸ். இது நிறைய கொத்து கொத்து கொத்தாக டபுள் கலரில் நிறையா பூக்கும். எல்லோ அண்ட் ஆரஞ்சு கலரில் இருக்கும். இது ரெட்டு, இதில் ஒரு பீச் கலர் ஒன்று இருக்குது. இதுக்கு முந்தின வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பிளான்டிங் பண்ண மர வெரைட்டியில் அந்த பீச் கலர் ரெட் எல்லாம் வருது. இந்த க்ரீன் கலர் இது மரவள்ளி கிழங்கு ஃபஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணியிருக்கிறேன். மொட்டை மாடியில் க்ரோ பேக்கில் வச்சு நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கிறேன். பார்க்கலாம் அது எந்த அளவு ஈல்டு இருக்குதுங்கிறது நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.
பெரிய நெல்லி, திப்பிலி, ஜீனியா, இந்த மாதிரி நிறைய பூ வெரைட்டிங்க அதெல்லாமே இருக்கேன். தக்காளி எப்போவுமே எல்லா சீசன்லேயும் உங்களுக்கு வந்து ஈஸியாக இது பண்ணக்கூடிய ஒரு இது நமக்கு அதிகமாக தேவைப்படுறதும். அதே மாதிரி நம்ம கிச்சன்லேருந்து எடுத்து வளர்க்கக்கூடியதுன்னு பார்த்திங்கன்னா கொத்தமல்லி, புதினா அந்த மாதிரி வெரைட்டிங்க. இந்த கீழாநெல்லி, குப்பைமேனி இதெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரி இன்னொன்று வந்து நம்ம மணத்தக்காளி கீரை, இதெல்லாமே ஈஸியாக நம்ம கிச்சன் வேஸ்ட்டில் இருந்தும் இன்னொன்று மண் நம்ம புது மண் மாற்றும் போது அதிலேருந்தும் ஈஸியாக நம்மளுக்கு க்ரோ ஆகுறது. இது வந்து கிராஃப்டட் செண்பகம் ஒரு மொட்டு இருக்குது. லாஸ்ட் டைம் பூத்து முடிஞ்சிருச்சு. இந்த வாட்டி பூ விரிஞ்சதுக்கப்புறமா நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரை பாருங்கள் எவ்வளோ வளர்ந்து நிற்கிது. இந்த குப்பைமேனி, பொன்னாங்கண்ணி, அதே மாதிரி கரிசலாங்கண்ணி எல்லாமே நிறைய வளரும். இன்னும் ஒரு மாடித்தோட்ட வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.